Hello friends, இன்னைக்கு டாபிக் என்னென்னா environmental education, inspiring next generation of stewards for a healthy planet. என்னுடைய பெயர் ரைட் கோச் ஹலீலுல்லா. என்விரான்மெண்ட்டை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக பேச போகிறோம் அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் என்விரான்மெண்ட் என்விரான்மெண்ட்டை பற்றி கவலைப்படாமலே இருக்காங்க. நாங்கள்லாம் ஓரளவுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டோம். இனிமேல் வாழ போகிறது யங்கர் ஜெனரேஷன் நீங்கள் தான். அப்போ நீங்கள் இந்த இயற்கையை எப்படி பாதுகாக்கணும், as a stewards, as a captain, இந்த உலகத்தை நீங்கள் எப்படி சரி பண்ணணும், எப்படி இதை வந்து சரியான முறையில் இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த உலகத்தை பற்றி கவலையே இல்லாமல் இருக்காங்க. என்விரான்மெண்ட்டை பற்றி நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. நிறைய பேருடைய நேச்சர் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அவங்களுடைய ஓன் வண்டி ஏதாவது டூ வீலரோ ஃபோர் வீலரோ அதை எடுத்துகிட்டு போனாங்கன்னா ரொம்ப கவனமாக ஓட்டுவாங்க. இதே இது நண்பர்கள்ட்ட கடன் வாங்கிட்டு போகிறாங்க அல்லது வாடகைக்கு அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா நிறைய பேர் அந்த வண்டியை பற்றி கவலைப்படாமல் ரோட்டில் டமால் டிமில்னு ஓட்டிகிட்டு போவாங்க. மேடு பள்ளம் பார்க்காம சர்வசாதாரணமாக ஓட்டிகிட்டு போவாங்க. இதே இது அவங்க வண்டியாக இருக்கும் பொழுது ஒரு பள்ளம் வந்தால் வேகத்தை குறைச்சி நிதானமாக அந்த பள்ளத்தில் இறக்கி ஏற்றி கொண்டு போவாங்க. மற்றவர்கள் வண்டினா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா மனதில் ஒரு அலட்சிய போக்கு, இது யா வண்டியா என்ன, இதை கொஞ்ச நேரம் ஓட்ட போகிறேன், அதுக்கப்புறம் நான் திருப்பி கொடுத்துட்டு போயிட போகிறேன் அப்படிங்கிறத சிந்தனை அவங்க மனசில் இருக்கிறதுனால தான் அதை பற்றி அவங்களுக்கு கவலையே படுறதில்ல. எப்படி இருந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிற மனநிலையில் அவங்க இருக்காங்க. இதே மனநிலை தான் என்விரான்மெண்ட்டை பற்றியும் இருக்குது, சுற்றுச்சூழலை பற்றியும் இருக்குது. அதனால தான் குப்பை கூளங்கள் ரோட்டெல்லாம் வந்து அப்படியே வீசி எரிஞ்சிட்டு போகிறாங்க. சுற்றுச்சூழலை பற்றி அவங்க எந்த கவலையுமே படுறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பீச்சுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. சென்னையில் இருக்கிற மெரினா பீச்லேயோ அல்லது பெசன்ட் நகர் பீச்லேயோ அப்பப்போ தூய்மை பணி நடக்குது. ஏன்னா நிறைய பேர் உணவுப் பொருட்களை சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கவரு பேப்பர் எல்லாத்தையும் அங்கேயே அப்படியே பீச் மணலில் விட்டுட்டு போயிடுவாங்க.
அங்கே அங்கங்கே பக்கத்தில் வந்து குப்பையை கலெக்ட் பண்ணுற ஒரு கூடை வைத்திருந்தாலும் கூட அதை பயன்படுத்துறது இல்லை. இதை யார் இதை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் போடுறது? அப்படி அவங்க இருக்க இடத்துலையே போட்டுட்டு போயிடுறாங்க. இதை விட வருத்தமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் மது குடிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸோட வந்து மது குடிக்கிறாங்க. அந்த மது பாட்டிலை கூட அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. இன்னும் மோசம், சில பேர் அதை உடச்சி போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ பின்னாடி வர்ற மற்றவங்க காலில் அது குத்தி ரணமாகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த பீச்சை சுத்தம் பண்ணும் பொழுது டன் கணக்கில் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ வருத்தத்திற்குரிய விஷயம் பாருங்கள். நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்காததுனால அது மற்றவர்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணுறது மட்டும் இல்லாமல் காலில் கையில் குத்தி அந்த பாட்டில் வந்து காயத்தை உண்டு பண்ணுகிறது. இதையெல்லாம் பண்ணுவது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலும் மாசுபடுகிறது. அதிலும் குறிப்பாக அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து மண்ணில் புதைஞ்சு ஆனால் அது வந்து மக்காமல் போய்விடுகிறது. அப்போ என்ன ஆகும்? மழை தண்ணி பூமிக்குள் இறங்காமல் அது தடை செய்கின்றது. அப்போ அந்த மழை தண்ணி இயற்கை தரக்கூடிய அந்த தண்ணீர் மண்ணுக்குள் இறங்கி திருப்பி நம்மளுக்கு நல்லது செய்யும். ஆனால் அது நல்லது செய்ய விடாமல் நாம் போடுகின்ற அந்த குப்பை கூடங்கள், பிளாஸ்டிக் கவர்கள் அனைத்தும் அதை தடுத்து விடுகிறது. இதனால்தான் எவ்வளவு மழை பெய்தாலும் நம்மளுக்கு தண்ணீர் பஞ்சம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதுவே வெளிநாடு என்றால் குழந்தைகளிலிருந்து இந்த பழக்கத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். என்ன பழக்கம்? எதுவாக இருந்தாலும் அந்த குப்பை கலெக்ட் பண்ணுற அந்த பாக்ஸுக்கு கொண்டு போய், அந்த கூடைக்கு கொண்டு போய் போடுகிறார்கள். கவனமாக குழந்தைகளுக்கும் அந்த பழக்கத்தை கொண்டு வருவதனால் அவர்கள் பெரியவர்கள் ஆனதுக்கு அப்புறமும் கூட அதே பழக்கத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. கையில் அதை பத்திரமா வச்சிருந்து அவங்க எப்போ அந்த குப்பையை கலெக்ட் பண்ணுற பாக்ஸ் பார்க்குறாங்களோ அது வரைக்கும் அதை கையில் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் போட்டுறாங்க. அதனால் அவர்களுக்கு இயற்கை வளம் நன்றாக இருக்கிறது. ஆனால் நம் நாட்டில் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுவதில்லை. அவ்வப்போது நடக்கின்ற இந்த பீச் கிளீனிங், இது அவங்க சொல்கிறாங்க டன் கணக்கில் அவங்க வந்து குப்பை கலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு டன்னுங்கிறது ஆயிரம் கிலோ. அப்போ இந்த ஆயிரக்கணக்கான குப்பைகளை வந்து ஒரே நாளில் அவங்க கலெக்ட் பண்ணுறாங்கன்னா அப்போது எவ்வளோ குப்பைகள் அங்கே சேருது நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
அப்போ இவ்வளவு ஆயிரக்கணக்கான கிலோ குப்பைகள் அங்கு சேரும் பொழுது இன்னும் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. நம்மளுக்கு இயற்கை தர நினைக்கின்ற வளங்களை நாமே நம்மை விட்டு தடுத்துக் கொள்கிறோம். ஆகவேதான் இந்த தலைப்பை பற்றி இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இளைய தலைமுறையினரான நீங்கள் இதை கண்டிப்பாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். இதை இதை நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். எப்படி நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நிறைய பேர் நீர் வளத்தை கொள்ளையடிக்கிறார்கள், இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு மலை இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதில் எல்லோரும் மலையை வெடி வைத்து தகர்த்து அந்த கற்களை கடத்துகிறார்கள், ஆற்று மணல்களை கடத்துகிறார்கள். இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டியவை. இதெல்லாம் தனி மனித லாபத்திற்காக இதை அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் இது ஒரு பெரிய முயற்சி. இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு அரசாங்கமும் மக்களும் கூட்டாக சேர்ந்து இதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஆனால் தனி மனிதனாக நான் என்ன செய்ய வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் நாம் இப்பொழுது முக்கியமாக இன்று தலைப்பில் நாம் பேச போகிறோம். நாம் இந்த பிளானட்டுக்கு, ஆண்டவன் உருவாக்கி கொடுத்துள்ள இந்த பிளானட்டுக்கு நாம் தான் கார்டியன், நாம் தான் பாதுகாக்க வேண்டும். நம்மளுக்கு அந்த பவர் இருக்கிறது. என்ன முக்கியமான ஒரு வித்தியாசத்தை நாம் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம கையில் தான் இருக்கிறது. So unleash your power for a greener future. எதிர்கால சந்ததியினருக்கு நாம் இந்த பசுமையான உலகத்தை விட்டு செல்வதற்கு நமக்கு என்ன பவர் இருக்கிறது? Empowering eco warrior. Eco அப்படிங்கிறது ஈக்காலஜி. ஸோ நாம் வந்து என்ன செய்யணும்னா, make a lasting impact with every purchase. நாம் என்ன வாங்கினாலும் அது ஈக்காலஜி சம்பந்தப்பட்டதா, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத ஒரு பொருளா என்பதை பார்த்து வாங்க வேண்டும். நாம் எந்த செலெக்ஷன் செய்தாலும் select items designed for a greener future. பிற்காலத்தில் அல்லது இப்பொழுதுள்ள தலைமுறைக்கு இயற்கையை பாதுகாக்கக்கூடிய பொருட்களாக நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதில் வந்து பேக்கேஜிங் வந்து மினிமமாக இருக்க வேண்டும். அது இயற்கைக்கு உதவி உதவி செய்யக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும். ரிவைவ் அண்ட் அன்லீஷ். நாம் பயன்படுத்திய பிறகு அந்த பொருளை மீண்டும் பயன்படுத்துவதற்கு என்ன வழி என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
மைண்ட்ஃபுல் மினிமலிசம், நாம் கவனமாக மினிமலிசம் எவ்வளவு குறைவாக நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு எம்பவரிங் ஈகோ வாரியர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஈக்காலஜி சம்பந்தப்பட்டதாக நாம் தேர்வு செய்யக்கூடிய பொருள் இருக்க வேண்டும். Eco friendly products are designed to be environmentally sustainable. Environmentally இயற்கை சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் அது சஸ்டைன் ஆகக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும். Often made from natural or recycled or biodegradable materials. இயற்கையாகவே அது மண்ணோடு மண்ணாக அழிந்து போகக்கூடிய பொருளாக அது இருக்க வேண்டும். They aim a minimum harm. இயற்கை சூழ்நிலைக்கு குறைவான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். என்னென்ன பொருட்கள் அப்படி இருக்கின்றது? ரீயூசபிள் ஷாப்பிங் பேக்ஸ். நாம் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். These reduce the need for single use plastic bag. நிறைய தடவை வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் பேக்கை வந்து யூஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி போட்டுறோம். அந்த மாதிரி இல்லாமல் ரீயூசபிள் பண்ணக்கூடியதாக, மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்தக்கூடியதாக அந்த பேக் இருந்தால் நல்லது. அப்போது நமது குப்பை குறையும். பேம்பு டூத் ப்ரஷஸ். சாதாரணமாக நம்மளுக்கு வந்து டூத் ப்ரஷ்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். அதை ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் பேம்பு மூங்கிலில் டூத் ப்ரஷ் வருகிறது. அதை பயன்படுத்தும் பொழுது அதை நீங்கள் தூக்கி போட்டால் கூட சுற்றுப்புற சூழ்நிலைக்கு எந்த பாதிப்பும் ஆகாமல் மண்ணோடு மண்ணாக அது மக்கி போய்விடும். சோலார் பவர்டு சார்ஜர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சார்ஜர்ஸ் நம்ம சர்வசாதாரணமாக நிறைய யூஸ் பண்ணுறோம். அது ஒரு ஒரு மாதமோ ஆறு மாதமோ பயன்படுத்திய பிறகு அந்த சார்ஜரை யூஸ் இல்லைன்னா அப்படி நம்ம தூக்கி போட்டுறோம். இந்த எலக்ட்ரானிக் வேஸ்ட், இ வேஸ்ட்டுன்னு சொல்கிறோம். இந்த இ வேஸ்ட் வந்து இப்போது டன் கணக்கில் குப்பையில் சேருது. இதற்கு பதிலாக சூரிய சக்தியில் பயன்படுத்தக்கூடிய அந்த சார்ஜஸ் இருந்தால் இயற்கையை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். இப்பொழுது அரசாங்கமே சோலார் பவரை பற்றி நிறைய பேசுகிறது. சோலார் பவரை வைத்து நாம் வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஃபேன் போடுவதோ அல்லது லைட்டு போடுவதோ இதற்கெல்லாம் அந்த சோலார் சக்தியிலிருந்து நாம் சக்தியை எடுத்துக்கொண்டு எனர்ஜி எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தினால் நம்மளுக்கு அதிகமான குப்பை கூளங்கள் சேராமல் நாம் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது natural body and kitchen loofah scrubbers. முதுகு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கூட இப்போ லூஃபா வந்துச்சு, நம்ம பிளாஸ்டிக்கில் நிறைய வந்துச்சு.
முதுகு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பின்னாடி முதுகு வந்து அழுக்கு தேய்த்து குளிப்பதற்கு அதுக்கும் பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு வந்து பொருள் வந்துடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? முற்றிய பீர்க்கங்காய் அதை வந்து மேலே தோல்லாம் எடுத்துட்டு அதை நல்ல முறையில் பயன்படுத்தினார்கள். அது உடலுக்கும் நல்லது, எந்த தீங்கும் செய்வதில்லை. பயன்படுத்திய பிறகு அதை தூக்கி போட்டாலும் மண்ணோடு மண்ணாக அது சேர்ந்து விடும். ஆனால் பிளாஸ்டிக்கில் செய்வது எல்லாமே மண்ணோடு கலந்து விடாமல் அது தனியாகவே இருந்து எவ்வளவு மாசு ஏற்படுத்த முடியுமோ அவ்வளோ மாசு ஏற்படுத்துகிறது. அது மண்ணோடு மண்ணாக மக்கி போகாததினால தண்ணீர், மழை தண்ணீர் பூமிக்கு உள்ளே இறங்காமல் அது தடுத்து விடுகிறது. அதனால் நாம் நிறைய விளைவுகளை நாம் அனுபவிக்கின்றோம். அடுத்தது organic personal care products, shampoo bar, biodegradable pad, இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் இப்பொழுது வந்து நிறைய பொருட்கள் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி வருவதனால அதனால் மண்ணோடு மண்ணாக மக்கி போகாத பொருட்களாக இருக்கிறது. பயோடிகிரேடபிள் அப்படி என்றால் இயற்கையாக இயற்கையாக மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். அப்புறம் அப்சைக்கிள்டு ப்ராடக்ட்ஸ், அந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை மீண்டும் அதை பயன்படுத்துறது மாதிரி அப்சைக்கிள் பண்ணணும். ரீசைக்கிள்னு ஒன்று சொல்லுவோம், இதை அப்சைக்கிளும் பண்ணுவோம். ஏதாவது மீண்டும் அதை பயன்படுத்த முடிந்தால் அதை அதை அந்த முறையில் அதை பயன்படுத்த வேண்டும். அதை பற்றி தான் நாம் இந்த தலைப்பில் நிறைய பேச போகிறோம். அதை பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கிறோம். மினிமலிஸ்டிக் பேக்கேஜிங். மினிமலிஸ்டிக் பேக்கேஜிங் அப்படின்னா என்ன? Planet championing selection. Select items designed for a greener future with minimal packaging and made from sustainable materials. Minimum பேக்கேஜிங்கோட வருகின்ற பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படின்னா என்ன? Minimalist packaging revolves around less is more. குறைவு ஆனால் நிறைய. இந்த ஐடியாலஜியை பயன்படுத்துறது தான் minimalistic packaging. It intentionally avoids excessive layers. பல அடுக்குகளை தவிர்த்து விடுகிறது. நான் ரீசைக்கிளபிள் மெட்டீரியல், ரீசைக்கிள் பண்ண முடியாத பொருட்களை அதை அதையெல்லாம் தவிர்த்து விடுகிறது. அண்ட் அன்னெசரி ஃப்ரில்ஸ், தேவையில்லாத அடிஷனலாக இருக்கின்ற ஃப்ரில்ஸ் அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். அது எல்லாமே இல்லாமல் இருப்பது தான் minimalist packaging. The essence of minimalist packaging lies in its simplicity and functionality. Here are some key points about minimalist packaging. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, Minimalist packaging design omits needless elements such as excessive graphics, bold color, and verbose text. Instead, it uses very, very minimum words, minimum packaging. So இதை தான் வந்து பிளானட் சாம்பியனிங் செலெக்ஷன். அப்போ நம்ம எந்த பொருள் வாங்கணும்னாலும் இயற்கைக்கு பாதிப்பு இல்லாத பொருளாக பார்த்து வாங்க வேண்டும். Unleash your power of a greener future. Revive and unleash. Breathe new life into old treasures. பழைய பொருட்களை அப்படியே தூக்கி கடாசி விடாமல், அப்படியே தூக்கி வீசி எறிந்து விடாமல் அதற்கு மீண்டும் உயிர் கொடுப்பது, அதுதான் revive and unleash. Repair, repurpose and unleash your creativity to reduce waste. Then you can inspire others. ஏற்கனவே பயன்படுத்திய பொருளை ஒரு உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி, உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டை யூஸ் பண்ணி அதை வேறு பர்பஸுக்கு அதை யூஸ் பண்ணுறது. நம்ம அதை நிறைய எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். Are you tired of accumulating trash but not sure what to do with that? இதை வந்து நிறைய வந்து குப்பை வீட்டில் செய்கிறதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப அழுத்துக்கிறோம். அதை வந்து என்ன செய்ய என்ன செஞ்சால் திருப்பி நம்ம அதை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை செய்து அதை அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். Upcycling or creating useful items from waste material, அதுக்கு பேர் தான் அப்சைக்கிளிங்னு பேர். ரீசைக்கிள்ங்கிறது அந்த பொருளை அப்படியே உருமாற்றம் செய்கிறது. அப்சை அப்சைக்கிளிங்கிறது நம்ம யூஸ் பண்ண பொருளையே மீண்டும் அதை வேறு விதத்தில் பயன்படுத்துவது, அதுதான் ரிவைவ் அண்ட் அன்லீஷ். மினிமலிசம் பற்றி இப்போ தான் நம்ம பேசணும். Mindful minimalism, embrace the beauty of simplicity and declutter your space. உங்கள் குப்பையை வந்து உங்கள் அறையில் சேர விடாமல் அதை நம்ம இப்போ அது எந்த பர்பஸ்க்காக வாங்கணுமோ அந்த பர்பஸ் நிறைவேறிவிட்டது. இப்போ அதை வேறு எந்த விதத்தில் அதை பயன்படுத்துவது என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுக்கு பேர் தான் mindful minimalism. Mindful minimalism is the art of striking balance between buying less and not obsessing over buying less. திருப்பி திருப்பி வாங்கி வாங்கி அதை குமிக்காமல் குறைவாக வாங்கி அதை நிறைவாக பயன்படுத்துவது, இதுதான் மைண்ட்ஃபுல் மினிமலிசம் என்று சொல்வார்கள்.
So how to live a minimalistic lifestyle? நீங்கள் வாங்கும் பொழுது குறைவாக வாங்க வேண்டும். எது தேவையோ அதை மட்டுமே வாங்க வேண்டும். நிறைய பேர் ஒரு கடைக்கு போனாங்கன்னா கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, இப்படியெல்லாம் வந்து கடையில் உங்களை கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் கொடுக்குறாங்க. அப்போ நம்மளுக்கு தேவையே இல்லைன்னா கூட நம்ம அதை ஒன்று வாங்குறதுக்கு பதிலாக மூணாக வாங்கிக்கிறோம், தேவையில்லாமல் வாங்குகிறோம். நம்ம அந்த ஒன்றை யூஸ் பண்ணுறோம். அதில் சம சில சமயங்களில் நம்மளுக்கு அதில் பலன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா வாங்கின ரெண்டு வேஸ்ட்டாக தான் போகுது. உங்களுக்கு தெரியாமலேயே அந்த மூணு பொருட்களுக்குள்ளான விலையை தான் நீங்கள் வந்து ஒரு பொருளுக்கு கொடுப்பதாக நினைத்து வாங்கி கொள்கிறீர்கள். எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, சேரிட்டியாக நடத்துகிறார்கள் இல்லையே, தர்மஸ்தாபனம் நடத்தவில்லையே, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ கொடுக்கறதுக்கு அதற்குள்ள விலையும் சேர்த்து இந்த ஒரு பொருளில் அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள். நாம் அதை உணராமல் நாம் அதை வாங்கி அதிகமான பொருட்களை வாங்கிக் கொள்கிறோம். இதே பொருளை அந்த இலவசம் இல்லாமல் தனியாக நீங்கள் வாங்க முடிந்தால் அந்த மாதிரி வாங்கி கொள்வது நல்லது. பை லெஸ், ஃபீல் மோர், அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். நீங்கள் நிறைய வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பொருளை வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நிறைய பொருட்கள் அந்த மாதிரி நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி இல்லாத பொருளை எந்த பொருளை வாங்குவதாக இருந்தாலும் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும். ஃப்ரீயாக தராங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வாங்கக்கூடாது. Live simply. தேவையில்லாத பொருளை வாங்கி நம்ம வீட்டில் வந்து அறையில் வந்து குமிச்சு வைக்கிறது அது தேவையே இல்லை. Live simply. சிம்பிளாக நாம் வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்க வேண்டும். அப்படியானால் நம்ம லைஃப் அந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் நம்ம வாழ்வோம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வீட்டுக்கு போனால் நீ வீடு சுத்தமாக இருக்கும், எந்த பொருளும் எக்ஸஸாகவே கிடையாது. அவருக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் அந்த அறையில் இருக்கும். அவர் திருப்தியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நம்மளுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே என்ன இவ்வளோ பெரிய வீட்டில் பொருட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதே அப்படின்னு நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவோம். ஆனால் அவர் அந்த பொருட்களை வைத்து நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் மற்றவர்களை பார்த்து தேவையில்லாத பொருட்களை நிறைய வாங்குகிறோம். அது அப்படி வாங்கி நாம் அனுபவிப்பதனால்தான் நமது சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. நிறைய விஷயங்களை நம்ம வந்து குப்பை போல் ஒரு வீட்டில் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறோம். அது ஒரு இடத்தை அடைப்பது மட்டுமில்லாமல் அது தூசி படிந்து சுகாதார கேடும் ஏற்படுத்துகிறது. நம்ம அதே அறையில் தானே இருக்கிறோம். அப்பொழுது அந்த தூசியெல்லாம் சுவாசிக்கும் பொழுது நம்மளுக்கு உடல் உடல் நலம் கெடுகிறது.
அப்போது நாம் என்ன பயன்படுத்த வேண்டுமோ அதை மட்டுமே வாங்கி பயன்படுத்தினால் நமக்கு உடலுக்கும் நல்லது, பணத்துக்கும் நல்லது. அதனால் நம்ம மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல் வாழ் வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். என்ன தேவையோ அதை மாத்திரமே வாங்கி பயன்படுத்த வேண்டும். டிரான்ஸ்ஃபார்ம் அண்டு ரீஇமேஜின். அந்த பொருட்களை வேறொரு விதமாக நாம் எப்படி பயன்படுத்துவது என்பதை யோசித்து சிந்தனை செய்து செயல்பட வேண்டும். Unlock the potential of everyday item and breathe new life into them. அது பயன் முடிந்துவிட்டது என்று நினைத்தாலும் கூட அதற்கு வேறு என்ன வழியில் அதை மீண்டும் பயன்படுத்த முடியும் என்பதை நாம் சிந்தனை செய்ய வேண்டும். வித் your creativity, இதுதாங்க ரொம்ப முக்கியம். நம்ம அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நம்ம சிந்தனை செய்யணும். With your creativity, turn used goods into one of the kind treasures. நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பின்னாடி பார்ப்போம். Take recycling to the next level by organizing and participating in community programs. Let us make a sustainable difference. நம்ம எந்த பர்பஸ்க்காக வாங்கினோமோ அந்த பர்பஸ் முடிஞ்ச உடனே உடனே தூக்கி போட்டுறாம அதை மறுபடியும் வேறு விதத்தில் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி ஒரு கட்டத்தில் அது பயன்படுத்தவே முடியாது என்ற சூழ்நிலை வரும் பொழுது அதை அப்படியே தூக்கி போட வேண்டியது தான். அதுக்கு வேறு வழி இல்லை. உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் அம்மாவோ அல்லது பாட்டியோ ஒரு துணி போட்டு கொண்டிருக்கும் துணி கிழிந்து விட்டால் அதை அப்படியே தூக்கி போடுவதில்லை. அதை மீண்டும் வேறு ஏதாவது துடைப்பதற்கு அதை பயன்படுத்துவார்கள். துணி நல்லதாக இருந்தால் பழைய காலத்தில், அந்த காலத்தில் இட்லி ஊற்றுவதற்கு அந்த வேஷ்டி அதை கூட யூஸ் பண்ணுவாங்க. அது முடிந்த வரைக்கும் அதை கிச்சனை க்ளீன் பண்ணுறதற்கோ அல்லது பாத்திரங்களை சுத்தப்படுத்துவதற்கோ அதையெல்லாம் பயன்படுத்தி, அல்லது தரையை சுத்தம் படு படுத்துவதற்கோ இதற்கெல்லாம் பயன்படுத்திய பிறகு வேறு வழியே இல்லை என்ற பிறகுதான் அந்த பழைய துணியை தூக்கி போடுவார்கள். ஆனால் இப்பொழுது சு இப்பொழுது இருக்கும் ஜெனரேஷன் அப்படி இல்லை. லேசாக ஒரு கிழி கிழிந்து விட்டால் அதை அப்படியே தூக்கி போட்டு விடுகிறார்கள். அதை பழைய காலத்தில் என்ன செய்வார்கள் என்றால், அந்த மாதிரி பழைய துணிகளை கூட பழைய துணி கடைக்காரரிடம் கொடுத்து அதை பாத்திரமாக மாற்றி அதை யூஸ் பண்ணுவார்கள், அதை பயன்படுத்துவார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. ஒரு சிறிய கிழிதல் இருந்தாலும் கூட அதை அப்படியே பயன்படுத்தாமல் தூக்கி போட்டு விடுகிறார்கள். ஆனால் டிசைன் என்ற பெயரில் கிழிந்த துணியை விலை அதிகம் கொடுத்து வாங்கி போட்டுக்கொள்கிறார்கள். உதாரணத்துக்கு ஜீன்ஸ்.
முழங்காலிலோ அல்லது தொடை பகுதியிலோ அல்லது கால் பகுதியிலோ அது கிழிதலாக இருந்தாலும் கூட அதை ஃபேஷன் என்ற பெயரில் மிக அதிக விலை கொடுத்து வாங்கி அதை அணிந்து பெருமை போட்டிக்கிடுகிறார்கள். ஆனால் விலை அதிகம் கொடுத்து வாங்கிய நல்ல துணிகள் சிறிய கிழிதல் இருந்தாலும் கூட அப்படியே அதை தூக்கி போட்டு விடுகிறார்கள். அதன் பிறகு அதை பயன்படுத்துவதில்லை. இதே இது வீட்டில் பாட்டியோ அல்லது அம்மாவோ இருந்தால் அதை பழைய துணி வாங்குபவரிடம் கொடுத்து அதை பாத்திரமாக மாற்றி அதை அவர்கள் பயன்படுத்துவார்கள். அதனால் டிரான்ஸ்ஃபர்மேஷன், எந்த பொருள் பயனில்லாமல் இப்பொழுது போகிறதோ அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியுமா, வேறு விதத்தில் அதை மாற்றி பயன்படுத்தி கொள்ள முடியுமா அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும். சிந்தனை செய்தால் அதுக்கு வழி இருக்கிறது. வழி இல்லாமல் எதுவுமே இல்லை, வழி இருக்கின்றது. ரீஇமேஜின், மீண்டும் இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை சிந்தனை செய்து அதை பயன்படுத்த வேண்டும். அதுபோலவே ப்ரொடெக்ட் நேச்சுரல் ரிசோர்சஸ். இப்பொழுது இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்தில் நான் சொன்னேன் அல்லவா, பீச்சில் வந்து நம் கொஞ்சம் கூட கவலையே படாமல் குப்பைகளை போட்டு விடுகிறோம், அல்லது மது பிரியர்கள் பாட்டில்களை உடைத்து போட்டு விடுகிறார்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேச்சுரல் ரிசோர்ஸை போகும் பொழுது அதை கவனத்துடன் நாம் தான் அதற்கு பொறுப்புதாரர்கள் என்பதை உணர்ந்து எந்த விதத்திலும் சேதப்படுத்தி விடாமல் நாம் திரும்பி வர வேண்டும். அதிலும் குறிப்பாக டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போகிறோம், அருவிகளுக்கு செல்கிறோம், அல்லது பார்க்குகளுக்கு செல்கிறோம், அல்லது மலை சார்ந்த இடங்களுக்கு செல்கிறோம். இந்த மாதிரிலாம் போகும் பொழுது நம்மளால் அந்த இயற்கையான சூழ்நிலைக்கு எந்த பிரச்சனையும் வராமல், எந்த தொந்தரவும் நாம் கொடுக்காமல் முடிந்தவரை நம் நாம் அந்த சூழ்நிலைகளை பாதுகாத்து விட்டு வெளியில் வர வேண்டும். Safeguard the earth precious natural resource. ஏனென்றால் இதை இது ஆண்டவன் உருவாக்கியது அல்லவா? மீண்டும் ஆண்டவனிடம் சென்று நாம் பதில் சொல்ல வேண்டும். அவன் உருவாக்கிய இடத்தை, ஒரு சூழ்நிலையை நாம் எந்த விதத்திலும் சேதப்படுத்தாமல் வர வேண்டும். Safeguard the earth's precious natural resource, விலை மதிக்க முடியாத natural resources by using them responsibly. Conserve forest, காடுகளை பாதுகாக்க வேண்டும். வா நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். வைல்ட் லைஃப் ஹேபிட்டட்ஸ், அந்த காட்டில் வாழக்கூடிய விலங்கினங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் ஹெல்த்தி சஸ்டைனபிள் என்விரான்மெண்ட் உருவாகும். கார்பன் ஃபுட் பிரிண்ட்டையும் நம்ம வந்து தவிர்க்க வேண்டும், குறைக்க வேண்டும். And support sustainable practices that minimize the impact on fragile ecosystems. முடிந்தவரை நாம் வந்து இயற்கையான சூழ்நிலையை பாதுகாத்து நம்ம நம்மளால் செய்ய முடிந்த உதவியை செய்துவிட்டு வர வேண்டும். சொல்வார்கள் அல்லவா, உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரவம் செய்யாமல் இரு என்று. அதே போல நம் இயற்கைக்கு செய்துவிட்டு வர வேண்டும்.
நன்றி. அடுத்த பகுதியில் மீதத்தை பார்ப்போம்.